நடிகை ஓவியாவும் காயத்ரியும் பிக் பாஸ் வீட்டுல எப்போதுமே எலியும் பூனையுமா தான் இருக்காங்க. ஜூலிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கிற காயத்ரி எப்போதும் ஓவியாவை வசை பாடிட்டே இருப்பாங்க. காயத்ரி இப்படி ஓவியாவை திட்டுறதுக்கு ஜூலியும் ஒரு முக்கிய காரணம் தான். என்னதான் ஓவியா மேல தப்பு இல்லைன்னு கமலஹாசன் நிரூபிச்சாலும் இந்த ஜூலி மேல கண்கட்டி நம்பிக்கை வச்சிருக்காங்க காயத்ரி. இந்த நிலையில இன்னைக்கு வெளியாகக்கூடிய நிகழ்ச்சியோட ப்ரொமோ ஒண்ணா வெளியிட்டு இருந்தாங்க. அதுல காயத்ரியையும் ஓவியாவையும் அழைச்சு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதை செய்யும் போது ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது ஓவியா கண் கலங்குறாங்க. அதை பார்த்த காயத்ரி அவரை கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்றாங்க. இதுதான் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கான ப்ரொமோல போட்டிருக்காங்க. ஓவியாவும் காயத்ரியும் சமாதானம் ஆவாங்களா, இல்ல மறுபடியும் காயத்ரி முருங்கை மரம் ஏறுவாங்களா, ஓவியாக்கு சப்போர்ட் பண்ணி ஜூலியை கலட்டி விடுவாங்களா, இப்படி பல சஸ்பென்ஸ் நிறைஞ்சிருக்கு. என்னதான் நடக்க போகுதுங்கிறது இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு தான் தெரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.